சரி பட்டா இருக்கா இருக்கு சித்தா இருக்கா இருக்கு அடங்கல் இருக்கா இருக்கு எல்லாமே இருக்கு எனவும் நங்கடதான் இருக்கு நீ போய் ஏன் மதிய முடியாதுன்னு கேட்டா அவன் சொல்றா திரும்ப இது ஓ இடமே கிடையாது இது வப்பு போனுக்கு சொந்தமானதுங்கிற நானும் சொன்னேன் என்கிட்ட சொன்ன உடனே எப்ப கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஏக்கர் இந்த ஊர்ல கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேர் வசிக்கிறீங்க இத்தனை பேர் இருக்கீங்களே எல்லாரும் கேளுங்க கேளுங்கப்பான்னு நான் சொன்னேன் முதல்ல அப்பதான் சொன்னாங்க சரிங்க ஒன்னும் பிரச்சனை இல்ல நடக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திமுக அரசாங்கம் இந்த திமுக அரசாங்கம் நடக்கிறப்ப இந்த ஊருக்காரர்கள புத்திசாலித்தனமா திமுக எம்எல்ஏவே ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க அது இல்லாம பேரூராட்சியிலையும் பதினஞ்சு வார்டுல பதினாலு வார்டு திமுக கூட்டணி கட்சிக்காரர்களும் சேர்ந்திருக்காங்க உடனே இந்த பிரச்சனை பண்ணி தீர்த்துடுவாங்கப்ப நீங்க போங்க நீங்க போய் அமைதியா இருங்க நானும் சொன்னேன் சொல்லி ஒரு ஒன்றரை வருஷம் இருக்குமா சேரு கவுன்சிலர் என்ன பண்றாங்க ஓட்டு போட்டவங்க என்ன பண்றாரு பேரூராட்சியினுடைய சேர்மன் என்ன பண்றாரு வைஸ் சேர்மன் என்ன பண்றாரு எம்எல்ஏ என்ன பண்றாரு இனி நம்ம ஏதாவது நான் ஏதாவது பேசுறேன்னா இவங்க என் கூட சண்டைக்கு வர்றாங்க நான் சொன்னேன் இவ்வளவு பிரச்சனை இருக்கிறப்போ நான் ஏற்கனவே இப்படித்தான் போன கூட்டத்தில் இவ்வளவு பிரச்சனை இருக்கேப்பா எந்த பிரச்சனைக்கு எம்எல்ஏ வரமாட்டேங்கிறாரு இப்ப பழனியில கூட ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர்த்த நடுத்தரவு கொண்டு வந்தீங்களே எம்எல்ஏ வந்து கல்யாணத்துக்கு வர்றாரு காதுவத்துக்கு வர்றாரு இளவுக்கு வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் இளவ எம்எல்ஏன்னு சொல்லிட்டேன் திமுக காரணம் பூரா கொதிக்க வச்சு எல்லாரும் கொதிச்சுக்கிட்டு போஸ்ட் பண்றான் அதுல என் தம்பி ஒருத்தேன் அவனுக்கு வாழை இலைன்னு எழுத தெரியாது உண்மையை சொல்றேன் ஒரு இருபத்தி அஞ்சு வருஷமா கடன் நடத்திக்கிட்டு பாட்டி அவனுக்கு வாழை இலையினே எழுத தெரியாது அவன் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேராவுக்கு ரைட்டிங் எழுதுறான் பேஸ்புக்ல நான் நம்ப உடனே அவன் போட்டான்னு எல்லாம் அந்நியாரோட அருள் தான் நான் குடும்பத்தை பத்தி எந்த அரசியல்வாதிகளுடைய தனிப்பட்ட முறையில் யாரோட குடும்பத்தை பத்தி நான் பேசறதுலேன்னு ஒரு முடிவு பண்ணித்தான் அரசியலுக்கு வந்திருக்கேன் நான் என்ன சொல்றேன்னா இங்க வயசு யாரா இருக்கா எம்எல்ஏ நான் சொல்லலைங்க நீங்க தான் சொல்றீங்க எம்எல்ஏ இருக்கார் இப்ப நானும் நீங்க போன எம்எல்ஏ வீட்டுக்குள்ள விடுவாங்களா என்ன செய்வாங்க வேலையில நண்டுமா முன்னூறு ரூபாய் கொடுத்து ஓட்டு வாங்கியிருக்கேன் சும்மா உனக்கு வந்து பாலசமத்துல வந்து வப்பாரி அடத்த பிடிக்க அதை பார்க்க இதை பார்க்கறதுக்கு டிச்சு இல்ல தண்ணியில் பாக்கறதுக்காக வந்திருக்கேன்னு சொல்லுவாங்க ஆனா சகல வீட்டுக்குள்ள வரைக்கும் போலாமா இல்லையா ஓ என்ன செய்யலாம் அண்ணே வாண்ண எம்ம ஊரு ஊர்ல இருக்கக்கூடிய அத்தனை தொண்ணூத்தி ஏக்கரையும் வப்பு பாடுக்கு சொந்தமான சேர்த்து விட்டுட்டா இப்ப ஊர்ல ஒரு நிலத்தை அடமான வைக்க முடியல ஒரு விற்க முடியல ஒரு பவர் கொடுக்க முடியல எதுவுமே பண்ண முடியாம இருக்கிறோம் ஒரு ஆத்திர அவசரத்திற்கு நம்ம இடத்தை கொண்டு போய் வைக்கிறது கூட வழி இல்லாம இருக்கிறோம் நீங்க வந்து தயவு செய்து இந்த சட்டசபையில பேசுங்க ஸ்டாலின் பேசுங்க இது எப்படா வப்பு போர்டுக்கு சேரும் சொல்லி கேளு இங்க பாருங்க பாரதிய ஜனதா கட்சிக்கு முஸ்லீமுக்கு சண்டை கிடையாது முஸ்லீம் ஒண்ணு பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான எதிரானவர்களும் கிடையாது நம்ம என்ன கேட்கிறோம் இது எப்படியோ தவறுதலா பதிஞ்சிருச்சு ஆனா வப்பு வார்டு சட்ட பிரகாரம் அவங்க வந்து எந்த ஒரு இடத்த பதிவுனா என்ஆசி கொடுக்கணும் அவன் கொடுக்கணுமா வப்பு போர்டு இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனமான செயல் இப்ப ரங்கசாமி உடம்பா அடங்குறதோ அவங்க அப்பா என்ஆசி வாங்கிக்குவான்னு சொன்னா கூட நியாயம் இருக்கு இது சம்மந்தமே இல்லாம இத்தனை ஆயிரம் வருடங்களாக கிட்டத்தட்ட பத்து பதினைந்து தலைமுறையாக வந்து இருக்கக்கூடிய நம்மளுடைய இடத்தை வந்து சம்பந்தம் இல்லாம பப்போட இடம் சொல்லி சேர்த்து விட்டு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க ஒண்ணு வேணும் அங்க கோயில் இருக்கா பெருமாள் வயலாது பெருமாள் கோயில் எத்தனை வருஷமா இருக்கு ஆயிரம் வருஷம் சொல்றாங்க ஆயிரம் வருஷத்துக்கு மேல சொல்றாங்க இந்த முஸ்லீம் இந்த நாட்டுக்கு வந்தே வந்து எட்நூறு வருஷத்தான் முஸ்லீமே இந்த நாட்டுக்குள்ள படையெடுத்து வந்தப்ப இந்திய சொல்ற இருக்கிற முஸ்லீம் வந்து பரம்பரை முஸ்லீம் எல்லாம் கிடையாது இவன் பஞ்சத்துக்கு மதம் மாறினவே பயத்துக்கு மதம் மாறினவே கத்திக்கு மதம் மாறினவே கலவரத்துக்கு பயந்து மதம் மாறினவே வயிற்று பசிக்க சோத்துக்கு சோறு கிடைக்கவே மதம் மாறின தவிர ஒரிஜினல் முஸ்லீம் கிடையாது அரேபியாவில இருந்து இந்த நாட்டின் மீது படையெடுத்து வந்த பாபருடைய வம்சம் இங்க வந்து எட்நூறு வருஷம் தான் அப்ப ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாலேயே நம்ம பெருமாள் கோயில் இருக்கிற மாதிரி இருந்திருக்கு சொன்னா அப்ப என்ன வந்து முஸ்லீமே இல்லாதப்ப அதை அப்படி அப்ப வாடி நானும் சொல்றேன் இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய நிறைய இடங்கள் நாய்க்கிறினுடைய மன்னர்களுக்கு கீழே இருந்தது அதுக்கப்புறம் அவங்க வந்து பிரிச்சாங்க அதுக்கப்புறம் கொஞ்சம் ரங்கமாக வாங்கிட்டா வந்துருக்காங்களே தவிர முஸ்லீம்களுக்கும் இந்த சொந்தம் எந்த சொந்தமும் கிடையாது அப்படி இருக்கக்கூடிய பக்கத்தில் ஒரு பதினையாயிரம் மக்கள் இருபதாயிரம் மக்கள் வசிக்கக்கூடிய இந்த பேரூராட்சியில் தொண்ணூற்றி ஆறு ஏக்கர் நிலத்தை ஒவ்வொருக்கும் சொந்தம்னு சொன்னா இவங்க என்ன பண்ணியிருக்கணும் இந்த அரசாங்கம் அதிகாரத்தில் இருக்கிறவன் என்ன பண்ணியிருக்கணும் உடனடியாக அதை ரத்து செய்து இந்த பக்கம் முடிச்சிருக்கணும் ஆனா இது வரைக்கும் செய்யல அதனால இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா ரெண்டு விஷயம் செய்ய சொல்றோம் ஒண்ணு திருச்சிக்கு பக்கத்துல ஒரு ஊர் இருக்கு அந்த ஊர்ல திருச்செந்துறை அந்த ஊர் பேர் அதுல இதே மாதிரி பிரச்சனை ஆகி அதுல ஆயிரத்தி அதாவது ஏதாவது ஆயிரம் வருஷம் பழமையா அது ரெண்டாயிரம் வருஷம் பழமையான கோயில் இருக்கா அது முதல் கொண்டு சேர்த்திட்டாங்க அந்த சீரியல் என்னாச்சுன்னா நம்ம ஜனதா தேசிய செயலாளர் மரியாதைக்குரிய அவங்க அதை எடுத்து நம்ம பாரதிய ஜனதா கட்சி ஆண்டு கொண்டிருக்கிற நரேந்திர மோடியினுடைய கவனத்துக்கு அதை கொண்டு போனார் நரேந்திர மோடியினுடைய கவனத்துக்கு சென்ற உடனே நமது மத்திய அமைச்சர் கிரின் ரிச் அவர்கள் உடனடியாக இருக்கக்கூடிய கலைகர் அவங்கள்ட்ட பேசி இந்த இடம் வப்புவாரியத்துக்கு சொந்தமானது அல்ல அப்படின்னு சொல்லி போட்டு கிட்டத்தட்ட ஆயிரம் ஏக்கருக்கு மேல உள்ள நிலத்தை அத்தனையும் வப்போடுக்கு சொந்தமில்லை என்று ரத்து செய்து இன்றைக்கு பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு அந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அறிவித்திருக்கிறார் ஒரு வாரம் இரண்டாவது இன்னொரு இது மாதிரி எத வேணாலும் என்னோட வப்பு வாடுக்கு சொன்னலாம் சொல்லி எல்லாம் சொல்லி எல்லாம் சொல்லி இந்த வப்பு போடுக்கு நான் ஒரு அதிகாரம் கொடுத்திருக்காங்க இதுக்கு முன்னால் ஆண்டு கொண்டிருந்த காங்கிரஸ் அரசாங்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு சட்டத்தை கொடுத்துட்டாங்க உதாரணத்துக்கு நடந்து போயிட்டு இருக்கிற என்னோட வப்போ ஒரு காய்ப்பேன் அதை ரத்து செய்யணும் அப்படிங்கிறதுக்காக கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்பாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி நம்ம மத்தியில நரேந்திர மோடி தலைமையில நடந்து ஆட்சியில புது சட்டமே உள்ள கொண்டு வந்திருக்காங்க அப்படி வந்து வப்போடு இடத்தை மட்டும்தான் வப்போடுன்னு சொல்ல முடியும் இல்ல அப்படின்னா எது ரெக்கார்டு கொடுத்தா மட்டும்தான் அது ஒப்போடு இடமா மாத்த முடியுமே தவிர பாக்கி எல்லா இடத்தையும் ஒப்போடு இடமா மாத்த முடியாதுன்னு சொல்லி சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க அது கூடிய விரைவில் அந்த சட்ட திருத்தம் அமலுக்கு வரும் அதற்கு முன்னால நம்முடைய கொண்டு வந்திருக்கு பாரதிய ஜனதா அதுக்கு முன்னால நம்மளுடைய கலெக்டர் என்ன பண்ணணும்னா இந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியர் உடனடியாக நம்மள ஒரு நாள் டைம் கொடுப்போம் பாரதிய கட்சி இங்க அறிவிக்கிறோம் இன்னும் பதினைந்து நாட்களுக்குள் நம் மாவட்டத்தினுடைய ஆட்சியர் கலெக்டர் உடனடியாக பாலசமுத்திரத்தில் இருக்கக்கூடிய இந்த தொண்ணூத்தி ஆறு ஏக்கர் நிலமும் ஒவ்வொருக்கு சொந்தமானது அல்ல இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய இடம் என்று அவர் உடனடியாக அரசாங்கத்தினுடைய உத்தரவு ஒன்று போடப்பட வேண்டும் அப்படி போடாத பட்சத்தில் இங்க இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் நிலத்தினுடைய அத்தனை உரிமையாளரையும் அழைத்துக் கொண்டு நேரடியாக கலெக்டர் அலுவலகத்தில் அடுத்த கட்ட போராட்டம் இருக்கும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொண்டு இந்த பாரதிய ஜனதா கட்சி இந்த போராட்டத்தினை அடுத்த கட்டம் அதற்குள் இதற்கு தீர்வு காணாவிட்டால் பதினாறாவது நாள் பாரதிய ஜனதா கட்சி திண்டுக்கல் கலெக்டர் அலுவலகத்தை முட்டுவிடும் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்